ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம சேனல்ல இசையின் முகவரி இசைஞானி ilaiyaraajaவை பத்தி தான் பார்க்க போறோம். தேனி மாவட்டத்துல பண்ணைபுரம்ன்ற ஊர்ல June second nineteen forty three அப்போ Gnanathesikanஆ பிறந்தாரு ilaiyaraaja. இவரோட குடும்பமே சவுத் இந்தியன் மியூசிக்ல ரொம்பவே மூழ்கி இருந்ததுன்னு தான் சொல்லணும். ilaiyaraaja அவர்களோட சின்ன வயசுல இருந்தே ஃபோக்கையும் கிளாசிக்கல் மியூசிக்கையும் கேட்டுட்டு தான் வளர்ந்தாராம். ஆனா அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை ரொம்ப வறுமையில இருந்துச்சு. சின்ன வயசுலயே இவர் மியூசிக் மேல இருக்கிற ஆர்வத்தை நிறையவே காமிச்சிருக்காரு. இவருக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வாசிக்க தெரியும். இவரோட அண்ணனான பாவலர் வரதராஜனும் ஒரு மியூசிஷியன் தான். இவங்க ரெண்டு பேரும் நிறைய சின்ன ஆர்கெஸ்ட்ராஸ்லாம் பண்ணி தான் இவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இவரோட இசையை வளர்க்கறதுக்காக சென்னையில இருக்கிற தன்ராஜ் மாஸ்டர் கிட்ட தான் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டாரு. இவருக்கு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக், அதுக்கப்புறமா கிட்டார், வயலின், ஹார்மோனியம்னு நிறைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் நல்லாவே வாசிக்க தெரியும். அது மட்டும் கிடையாது, கர்நாடிக் அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தானி கிளாசிக்கல் மியூசிக்லையும் இவர் கை தேர்ந்தவரானாரு. தன்ராஜ் மாஸ்டர் தான் இவரை சிம்பனிஸ்ல அறிமுகம் பண்ணாரு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் ilaiyaraajaவோட காம்போசிஷன்ஸ்ல நல்லாவே தெரியும். நைன்டீன் செவன்ட்டியில ilaiyaraaja அவரோட கரியரை ஜி கே வெங்கடேஷ், அதுக்கப்புறம் சலில் சௌத்ரின்னு நிறைய கம்போசர்ஸ் கிட்ட செஷன் கிட்டாரிஸ்டாவும் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்டாவும் தான் வேலை பண்ண ஆரம்பிச்சாரு. இவர் வெஸ்டர்ன் அதுக்கப்புறம் இந்தியன் கிளாசிக்கல் மியூசிக்ல ரொம்ப கை தேர்ந்தவரா இருந்ததுனாலேயே இவரை தனித்துவமா காமிச்சதுன்னு சொல்லலாம். ஆனா இவரோட லட்சியம் என்னன்னு பாத்தீங்கன்னா படத்தோட மியூசிக் டைரக்டர் ஆகணும்ன்றது தான். ஜி கே வெங்கடேஷ் கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் பஞ்சு அருணாச்சலம் இவரை பார்த்து அன்னக்கிளி படத்துக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இவரு தான் ராஜாக்கு முன்னாடி இளையன்னு பேர் வச்சு ilaiyaraajaன்னு அறிமுகம் பண்ணிருக்காரு. இதுக்கு காரணம் அதே பேர்ல ஏவிஎம் ராஜா இருந்ததுனாலதான். அன்னக்கிளி படத்தோட பாடல்கள் எல்லாமே ஃபோக் மியூசிக்கை தழுவி இருந்ததுனால மக்களிடம் பெரிதளவுல கவனத்தை ஈர்த்து செம ஹிட் ஆச்சு. அதே சமயத்துல தமிழ் சினி உலகத்துல பெருசா பேசப்பட்டாருன்னே சொல்லலாம். இவரால ஒரு தனித்துவமான சவுண்ட் எடுத்துட்டு வந்து அதை ஃபோக் மியூசிக்கோட மாடர்ன் ஆர்கெஸ்ட்ராவை உபயோகப்படுத்தினதுனாலேயே நிறைய பேருக்கு இவரோட பாடல்கள் கேட்ட உடனே பிடிச்சு போச்சு. அன்னக்கிளி படத்துக்கு அப்புறமா ilaiyaraaja தான் சவுத் இந்தியன் சினிமால அதிக அளவுல தேடப்பட்ட மியூசிக் கம்போசரா ஆனாரு. நைன்டீன் செவன்டி செவன்ல வெளிவந்த பதினாறு வயதினிலே, புவனா ஒரு கேள்விக்குறி, அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி எயிட்ல வெளிவந்த பிரியான்னு இந்த படங்கள் தான் இவரோட மியூசிக் கம்போசிங்க்கு ஒரு பெரிய மரியாதையை கொண்டு வந்ததுன்னு சொல்லலாம். நைன்டீன் செவன்டி எயிட்ல வெளிவந்த முள்ளும் மலரும், சிகப்பு ரோஜாக்கள், அதுக்கப்புறமா நைன்டீன் எயிட்டில வெளிவந்த நிழல்கள் தான் இவரோட பாடல்களுக்கும் மியூசிக்குக்கும் உலகம் எங்கேயும் அங்கீகாரம் கிடைச்சது. இவரோட மியூசிக் ரொம்ப புரட்சிகரமா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா இவரோட மியூசிக்ல இந்தியன் கிளாசிக்கலோட சேர்ந்து electronic music, rock, jazz and ரெக்கேன்னு எல்லாமே கலந்து ஒரு புதுவிதமான மியூசிக்கை மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு.
நைன்டீன் எயிட்டி ஒன்ல வெளிவந்த நெஞ்சத்தை கில்லாதே படத்துக்கு கம்போஸ் பண்ண ilaiyaraaja பெஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம்னு நேஷனல் ஃபிலிம் அவார்டை வாங்கினாரு. இவர் பிஜிஎம் அமைக்கிற விதமா இருக்கட்டும், எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு புது விதமா மியூசிக்கை உருவாக்கி அதுக்கப்புறமா ஆர்கெஸ்ட்ராவை அறிமுகம் பண்ணி தமிழ் அதுக்கப்புறம் இந்தியன் சினிமாக்கு ஒரு புது முகத்தை உருவாக்கியிருக்காருன்னே சொல்லலாம். என்னதான் இவரோட இசை வெற்றி அடைந்தாலும் வெஸ்டர்ன் கிளாசிக்கலையும் எலக்ட்ரானிக் சவுண்ட்ஸை படத்துல யூஸ் பண்ணி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணினாலும் சினில இருக்கிறவங்க ஒரு சிலவங்க இந்த மியூசிக் ஒழுங்கானது கிடையாதுன்னு நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இவரோட இசை எல்லாரையும் கவர்ந்ததுனாலேயே இவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களோட வாயை அடைக்கிற மாதிரி இவர் பண்ணிட்டாரு. எப்பவுமே மெலடியோட இருக்கிற மியூசிக்கை ilaiyaraaja வந்ததுக்கு அப்புறம் தான் சிம்பனிக் ஆர்கெஸ்ட்ராவையும் அதோட இருக்கிற காம்ப்ளெக்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸையும் அறிமுகம் பண்ணி ஒரு முன் மாதிரியா இருந்திருக்காருன்னு சொல்லலாம். நைன்டீன் நைன்டி த்ரீல நடந்த லண்டன்ல ராயல் ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரால இவர் கலந்துக்கிட்டாரு. இதை ஜான் ஸ்காட் தான் கண்டக்ட் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் மியூசிஷியன்ஸ்க்கு மேல இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதுல தான் ilaiyaraajaவோட வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக்கை வச்சு ஒரு முழு சிம்பனியை உருவாக்கினாரு. இதுல இருந்து இவரோட புகழ் உச்சிக்கு போச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி விஷயத்த பண்ண முதல் இந்தியரும் கூட அப்படின்னு பேரும் வாங்கினாரு. இவரோட இந்த சிம்பனியை பாத்தீங்கன்னா கர்நாடிக் மியூசிக்கோட வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ஸ்டைல்ஸும் சேர்ந்து இருந்தது. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இவர் எவ்வளவு அழகா எல்லாத்தையுமே பிளெண்ட் பண்ணி புதுசா கொடுக்குறாருன்னு. தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, ilaiyaraaja அவர்கள் தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு இத்தனை சினிமாலையும் இசையமைச்சிருக்காரு. இவரோட புகழ் எப்போ பேன் இண்டியா அளவுக்கு போச்சுன்னா மணிரத்னம், பாலச்சந்தர், பாரதி ராஜா, பாலு மகேந்தர்னு பல முன்னணி இயக்குநர்களோட படத்துல இசையமைக்கும் போதுதான் இவரோட விஷயம் தெரிய வந்தது. இவரோட காம்போசிஷனை பார்க்கும்போது நம்ம உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரியும் படத்தோட கதையில இருந்து பிரிக்க முடியாத மாதிரியும் தான் இவரோட இசை அமைஞ்சிருந்தது. இதுவரைக்கும் ilaiyaraaja ஆயிரம் படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, பல மொழிகள்ல ஏழாயிரம் பாடல்களுக்கு மேல எழுதியுமே இருக்காரு. நைன்டீன் எயிட்டிஸ்ல இவரோட பேரு கொடி கட்டி பறந்ததுன்னு தான் சொல்லணும். இவர் ஃபோக்கையும் கிளாசிக்கலையும் ஒன்னா சேர்த்து அதுக்கப்புறமா இந்தியன் அண்ட் வெஸ்டர்ன் கிளாசிக்கலோட தனித்துவத்தினாலேயே மக்களுக்கு இவரை ரொம்பவே பிடிச்சு போயிருந்தது. இவரோட இசை ஞானத்தை பார்த்தும் இவரோட இசை தனித்துவத்தை பார்த்தும் அப்போ தமிழ்நாட்டோட சிஎம்மா இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் இவருக்கு இசை ஞானின்னு மரியாதையோட ஒரு பட்டத்தை கொடுத்திருக்காரு. இப்படிதான் நம்ம இன்னைக்கு வரையும் ilaiyaraajaவை இசை ஞானின்னு கூப்பிடுறோம். ilaiyaraajaவோட இசை பங்களிப்புக்காக நிறைய விருதுகளும் பட்டங்களும் வாங்கியிருக்காரு. அதுல முக்கியமானது என்னென்னு நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் இவரு பெஸ்ட் மியூசிக் டிரெக்ஷனுக்காகவும் பெஸ்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காகவும் அஞ்சு தேசிய விருது வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்துல இந்தியன் சினிமால இவரோட பங்களிப்புக்காக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பத்மபூஷன் விருதை கொடுத்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவரு பத்ம விபூஷன் விருதும் வாங்கியிருக்காரு. இவரோட கலை திறமையை பாராட்டி இவருக்கு சங்கீத் நாடக் அகாடமி அவார்டும் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யூனிவர்சிட்டி ஆஃப் மிலான் இவருக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்திருக்கு. இதை தவிர்த்து நிறைய Filmfare awards, Tamil Nadu state awards, அதுக்கப்புறம் நந்தி அவார்டும் வாங்கியிருக்காரு. ilaiyaraajaவோட இசை நம்ம இந்தியன் சினிமால ஒரு புரட்சி பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவரு தான் இது வரைக்கும் இந்தியன் சினிமா பார்த்ததே இல்லாத அளவுக்கு எலக்ட்ரானிக் மியூசிக், சிந்தசைசர்ஸ், அதுக்கப்புறமா ஆர்கெஸ்ட்ரா அரேஞ்ச்மெண்ட்டை அறிமுகம் பண்ணியிருந்தாரு. இதனாலேயே இவருக்கு பெரிதளவுல பாராட்டும் கிடைச்சிருந்தது. இவரோட பிஜிஎம் படத்தோட கதையில இருக்கிற உணர்வுகளுக்கு உயிரூட்டுற விதமா ஒரு படி மேல அந்த கதையை எடுத்துட்டு போயிருக்காருன்னு தான் சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வெளிவந்த மௌனராகம், நைன்டீன் எயிட்டி செவன்ல வெளிவந்த நாயகன், நைன்டீன் எயிட்டி ஒன்ல வெளிவந்த தளபதி, டூ தௌசண்ட் த்ரீல வெளிவந்த பிதாமகன் படங்கள்லாம் தான் இதுக்கு சாட்சியா இன்ன வரைக்கும் நிலைச்சு நிக்குது. இது மட்டும் கிடையாது, இவர் நிறைய பேரை இன்ஸ்பயரும் பண்ணியிருக்காரு. அந்த வகையில பார்க்கும்போது இவருக்கு அசிஸ்டண்டா வேலை பார்த்த ஏ ஆர் ரஹ்மானும் ஒருத்தர் தான். இவரோட மேரேஜ் லைஃப்னு பாக்குறப்ப ilaiyaraaja ஜீவான்ற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் இவங்க அக்டோபர் டூ தௌசண்ட் லெவன்ல இறந்துட்டாங்க. இவங்களுக்கு மொத்தம் மூணு பசங்க இருக்காங்க. முதல் பையன் பேரு கார்த்திக் ராஜா. இவரு நம்ம தமிழ் சினிமால ரொம்பவே பிரபலமானவர். தன்னோட சின்ன வயசுல இருந்தே அப்பா கூட இசையமைக்கிறது எப்படின்னு பார்த்து கத்துக்கிட்டவரும் கூட. ரெண்டாவது பையன் தான் யுவன் சங்கர் ராஜா. இவரை நம்ம தமிழ் சினிமால யூத் ஐகான்னு தான் சொல்லி கூப்பிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு இவரோட பாடலும் பிஜிஎம்மும் இந்த காலத்து பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மூணாவதா பாத்தீங்கன்னா பொண்ணு, இவங்க தான் பவதாரணி. இவங்க அவங்களோட அப்பா மியூசிக்ல நிறைய பாட்டை பாடியிருக்கிறாங்க. இவங்களுக்கு பாரதி படத்துல வர மயில் போல பொண்ணு ஒண்ணுன்ற சாங்குக்காக பெஸ்ட் ஃபீமேல் பிளேபேக் சிங்கர்னு தேசிய விருதும் வாங்கியிருக்காங்க. இவங்க இந்த ஜனவரி மாசம்தான் கேன்சர்னால இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ilaiyaraajaவோட தம்பி தான் கங்கை அமரன். இவர் டிரெக்டர், லிரிசிஸ்ட், மியூசிக் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவரோட பசங்க தான் வெங்கட் பிரபு. இவர் தமிழ் சினிமால ரொம்பவே ஃபேமஸான டைரக்டர். அதுக்கப்புறம் இவரோட தம்பி பிரேம்ஜி அமரனும் ஒரு ஆக்டராகவும் காமெடியானாவும் இருக்காரு. இவரோட கரியர்ல ilaiyaraajaக்கு நிறைய ரூமர்ஸும் வந்திருக்கு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டிஸ்ல இவருக்கும் டிரெக்டர் மணிரத்னமுக்கும் பெரிய சண்டையே போச்சு. இவங்க சண்டைக்கான காரணம் எதுன்னு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் பத்து படங்கள் தான் பண்ணியிருக்காங்க. இவங்க கடைசியா நைன்டீன் நைன்டி ஒன்ல வெளிவந்த தளபதிக்கு அப்புறம் ஒரு படமும் பண்ணல. மணிரத்னம்க்கு புதுசா மியூசிக் இருக்கணும்ன்றதுனாலயே வேற ஒருத்தர் வேணும்னு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் இதை பத்தி எதுவுமே சொல்லிக்கல. ஸோ இதோட இந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் இந்த படத்தோட முடிஞ்சதுன்னே சொல்லலாம். அப்பதான் நைன்டீன் நைன்டிஸ்ல ஏ ஆர் ரஹ்மான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வந்த டைம்ல தான் மணிரத்னம் அவர்கள் நைன்டீன் நைன்டி டூல வெளிவந்த ரோஜா படத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அண்ட் இன்ன வரையும் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல வந்த எல்லா படமுமே செம ஹிட் அடிச்சதுன்னு தான் சொல்லணும்.
கங்கை அமரனுக்கும் ilaiyaraajaக்கும் கூட சண்டை வந்ததுனால தான் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை அப்படின்னு நிறைய தகவல் வந்துச்சு. ஸோ அந்த சண்டைகள்லாம் என்னன்னு பார்க்கும்போது நைன்டீன் எயிட்டிஸ்ல ஆரம்ப கட்டத்துல கங்கை அமரன் மியூசிக் நல்லா கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இவரு அவரோட அண்ணனோட நிழலை விட்டு தனியா நிறைய படங்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணும்போது தான் நிறைய பிரச்சனைகள் வந்ததுன்னும் அதுக்கப்புறம் சொத்து பிரச்சனையும் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் ilaiyaraaja ஹெட்லைன்ஸ்ல வர ஆரம்பிச்சாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா லெஜெண்டரி சிங்கரான எஸ்பிபி பாலசுப்ரமணியம்க்கு லீகல் நோட்டீஸை அனுப்புனதுதான். இவங்க ரெண்டு பேரும் மூவாயிரம் சாங்ஸுக்கு மேல ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எஸ்பிபி அவர்கள் நிறைய கான்சர்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது அவர் பாடின பாடல்கள் எல்லாமே தான் கம்போஸ் பண்ணுனதுனும் தான் கிட்ட பெர்மிஷன் கேட்காம எஸ்பிபி பாடுறாருன்னு காப்பிரைட் இஷ்யூஸ்க்காக லீகல் நோட்டீஸை இவருக்கு அனுப்புனது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்தது. எஸ்பிபி ilaiyaraaja மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாரு. இந்த விஷயம் அவருக்கு ரொம்ப வேதனையாவும் அதே சமயம் ஆச்சரியமாவும் இருந்தது. அண்ட் இந்த ப்ராப்ளம்க்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் எந்த படமுமே ஒன்னா ஒர்க் பண்ணல. இதோட நிக்கலைங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி தான் லீகல் நோட்டீஸ் அனுப்ப ஆரம்பிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அதுல ரொம்ப அதிகமா பேசப்பட்டது மஞ்சுமல் பாய்ஸ்ல குணா படத்தோட சாங் கண்மணி அன்போடுன்ற சாங்குக்கு இவரு லீகல் நோட்டீஸ் அனுப்புனதுதான். ஆனா இந்த படத்தோட டைரக்டர் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் கிடையாது, இப்ப ரீசெண்டா ரஜினிகாந்தோட படமான கூலியோட ப்ரோமோக்கு தங்க மகன் படத்தோட வா வா பக்கம் வா சாங்கை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது தன்னோட பர்மிஷன் இல்லாம இந்த படத்துல உபயோகப்படுத்தியிருக்காங்கன்னு இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ்க்கு லீகல் நோட்டீஸை அனுப்பியிருக்காரு. இன்னொரு கேஸும் போச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல எக்கோ ரெக்கார்டிங் பிரைவேட் லிமிடெடுக்கும் ilaiyaraajaக்கும் கேஸ் போச்சு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டீஸ்ல இருந்து நைன்டீன் நைன்டீஸ் வரையும் கம்போஸ் பண்ண ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாங்ஸுக்கு நான் தான் ஓனர்னும் காப்பிரைட்ஸும் எனக்குன்னு தான் அப்படின்னு ilaiyaraajaவோட வாதமா இருந்தது. அதே சமயம் இந்த ரெக்கார்டிங் கம்பெனி அவரோட வேலைக்கு நாங்க காசு கொடுத்துருக்கோம், அதனால அவரோட மியூசிக் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு தான் சொந்தம்னு கேஸ் போச்சு. இதுல டூ தௌசண்ட் நைன்டீன்ல ilaiyaraajaக்கு தான் ஃபேவரா வந்தது. இருந்தாலும் இந்த கேஸ் இப்ப வரையும் போயிட்டு இருக்கு. என்னதான் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் இந்தியன் சினிமால இவரோட பங்களிப்பை யாராலையும் கொண்டு வர முடியாது. இவரோட கிளாசிக்கல் இந்தியன் மியூசிக்கை வெஸ்டர்ன் டெக்னிக்ஸை வச்சு ஃபியூஸ் பண்ணி புதுசா கொண்டு வந்து இசையுலகத்துக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் இசைனா அது இசைஞானி ilaiyaraajaன்னு தான் சினிமா உலகத்துல வான் உயர்ந்து நிக்கிறாருன்னு நம்ம நல்லாவே சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.